உமர் ரலியல்லாஹு அவங்களை வந்து அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க ஷாமை நோக்கி போய்கிட்டு இருக்கிறிய, ஷாம்ல ஒரு பெரிய தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது, கொள்ளை நோய் பரவி கொண்டிருக்கிறது, மக்கள் எல்லாம் செத்து மடிக்கிற அளவுக்கு உண்டான ஒரு தொற்று நோயாக அது இருக்கிறது அப்படின்னு சொல்லி அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹுவங்கள்ட்ட சொல்றாங்க. சொன்னதோட இப்ப என்ன பண்றது, ஒரு நாட்டுக்கு போக போறோம், போகும்போது அந்த நாட்டில் வந்து பெரிய தொற்று நோய் ஒன்று பரவிக்கிட்டு இருக்குது, அப்ப நம்ம உள்ள போனா நமக்கும் பரவிற வாய்ப்பு இருக்குது, போறதா இல்லையா என்கிற ஒரு சர்ச்சை உண்டாகி விடுகிறது. சர்ச்சை உண்டாதோட என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஆரம்ப கால முஹாஜிர்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொண்டு மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்திருப்பாங்கல்ல, அவங்கள கூட்டிக்கிட்டு வாங்க, கருத்து கேட்கணும்ல, இப்ப ஒரு முடிவெடுக்க வேண்டியிருக்குது, உள்ள போறதா இல்லையா, மார்க்க ரீதியிலான பிரச்சனை வேற, தனக்கு தெரிஞ்ச ஒரு விவகாரமாக இருந்தா ஓப்பனாக இது இப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துருவாங்க. நம்ம கடந்த வரலாறுகள் எல்லாம் பார்த்துருக்குறோம். அவங்களுக்கு இது கரெக்டாக தெரிஞ்ச ஒரு விஷயமா, இப்படி ஒரு hadees இருக்குது, இப்படி ஒன்று செய்யலாம் அப்படின்னு தெரியும் வைங்களேன். ஓவராலா பல விஷயங்களை இஸ்லாத்தில் தெரிந்து கொண்டவர்கள் தான். ஏன்னா அதுக்காக நேரம் ஒதுக்கி படித்தவங்க. அவர் ஒரு நாளைக்கு, அவருடைய தோழர் ஒரு நாளைக்கு சொல்லி அவங்க நேரம் ஒதுக்கி இஸ்லாத்தை தெரிந்து கொண்டவர்கள், முகமது நபியினுடைய முழு வாழ்க்கையும் தெரிந்து கொண்டவர்கள். ஆனாலும் அவர்களுக்கும் சில செய்திகள் தெரியாம இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒரு கொள்ளை நோய், ஒரு தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது, இதுக்கு நம்ம உள்ள போறதா இல்லையா முடிவெடுக்கிறதுக்கு ஆன்சர் தெரியல. அப்ப ஆன்சர் எப்படி தேடுறது? போய் ஆரம்ப கால முஹாஜிர்களை ஹிஜ்ரத்து செய்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த அந்த மூத்த மக்களை கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அப்ப அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா வர்றாங்க. வந்து முடிய இவங்க கேட்குறாங்க ஆரம்ப கால முஹாஜிர்கள்ட்ட, நான் ஷாமுக்கு போகலாம்னு முடிவெடுத்து அங்கே போறதுக்குன்னு கிளம்பினேன். கிளம்பும் போது அங்கே வந்து இப்படி ஒரு நோய் பரவுறதாக, தொற்று நோய் பரவி கொண்டிருப்பதாக அபூ உபைதா வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நான் இப்போ அங்கே உள்ள போறதா அல்லது திரும்பி மதீனாவுக்கு வந்துடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்க கருத்து என்ன, எனக்கு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் முஹாஜிர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வந்து விடுகிறது. உள்ள போறதா அல்லது போகாம இருக்கிறதா? ஏன்னா ஒரு சில நபிமொழிகள் வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரிகிற அளவுக்கும் இருந்திருக்கிறது. பல பேருக்கு அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லும் போது ஒரு சிலர் தான் இருந்திருப்பாங்க, பல பேருக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைல்ல. அப்படியான சில நிலைகள்ல இதுவும் ஒண்ணு. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு சாரார் சொல்றாங்க, நம்ம ஒரு நல்ல நோக்கத்துக்காக போறோம், கிளம்பி வந்துட்டோம், இதுல என்ன வேண்டி கிடக்குது, உள்ள போவோம், தவக்கல் து அல்லாஹ் தானே, நம்ம சொல்லுவோமா இல்லையா, உள்ள கிளம்பி அல்லாவை தவக்கல் வச்சுட்டு போயிடுவோமுங்க, நல்ல நோக்கத்துக்கு தானே போறோம் அந்த மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நீங்க மட்டும் உள்ள போகல, உங்களோட சேர்த்து மற்ற மக்களும் மற்ற நபித்தோழர்களும் இருக்கிறாங்க, இந்த எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போய் தொற்று நோயை அள்ளி கொடுத்த மாதிரி ஆயிடக்கூடாது, அதனால நீங்க போறதை நாங்க சரின்னு சொல்லி கருதலை அப்படிங்கிறாங்க. ஒரு கூட்டம் கிளம்பி போங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம வந்துட்டோம்ல ஒரு நல்ல விஷயம் தானே அப்படிங்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதையெல்லாம் நல்லது மாதிரி நாங்கள் நினைக்கல, ஏன்னா நீங்க மட்டும் போகல, சஹாபாக்களும் சேர்ந்து வர்றாங்க, மற்ற மற்ற மக்களும் வர்றாங்க, நோய் பரவும் போது இவங்களுக்கெல்லாம் பரவிச்சுன்னா அவங்கள கொண்டு போய் பலி கொடுத்த மாதிரி ஆயிர போகுது அப்படின்னு சொல்லி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விடுகிறது. உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மக்காவில் இருந்து முதன்மையாக ஹிஜ்ரத் பண்ணி வந்த முஹாஜிர்களை நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருதாங்க. அமுச்சு விட்டுட்டு அடுத்ததாக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு, இப்னு அப்பாஸே நீங்க போய் அதாவது மதீனாவினுடைய மூத்த அன்சாரி தோழர்களை அழைத்து வாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது இருந்த மூத்தவங்க இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னதோட உடனே இவர் போய் என்ன பண்றாருன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட அந்த அன்சாரி தோழர்களை அழைத்து வருகிறார்கள். அழைத்து வந்ததோடு அவங்களும் வந்து கருத்து வேறுபாடு பட்டு விடுகிறார்கள். ஒரு சாரார் போங்கங்கிறாங்க, ஒரு சாரார் போகாதீங்கிறாங்க, ஒரு சாரார் போனா நல்லவங்கிறாங்க, இன்னொரு சாரார் போனா பெரிய ஆபத்து வந்துடும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவங்களும் வந்து ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிடுறாங்க, ரெண்டு கருத்து வேறுபாடு வந்து விடுகிறது. அவங்களையும் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நபிகள் அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வச்சிடுறாங்க. ஏன்னா முடிவெடுக்க முடியல, அவங்களும் ரெண்டா கருத்து வேறுபாடு வந்துடுது. அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த மக்காவை வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டு இருக்குதுல்ல, மக்கா வெற்றி கொள்ளப்படுது இல்லை, அப்ப வெற்றி கொள்ளப்பட்ட நேரத்தில் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செஞ்சு வந்த குறைசி பெரியவங்க இருக்கிறாங்க. அந்த குறைசி பெரியவங்களை வந்து யாராவது இங்க இருந்தா கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களையும் கூட்டிக்கிட்டு வராங்க. முதலாவது ஹிஜ்ரத் பண்ணவங்களை கூட்டி கொண்டு வந்து பேசினாங்க, அதுலேயும் கருத்து வேறுபாடு. மதீனாவோட மூத்தவங்களை கொண்டு வந்து பேசினாங்க, அதுலேயும் கருத்து வேறுபாடு. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நேரத்தில் இருந்த குறைசி பெரியவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டு கொண்டு வந்து பேசுறாங்க. கூப்பிட்டு கொண்டு வந்து பேசும்போது அவங்கள யாருக்கு மத்தியில் கருத்து வேறுபாடெல்லாம் வரலை. அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, அவங்க யாருமே கருத்து வேறுபாடு படலை. அவங்க எல்லோரும் முன்னாக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் வந்து மொத்தமாக திரும்புறதா நல்லது. ஏன்னு கேட்டால், இந்த கொள்ள நோய் இந்த மாதிரி ஒரு பெரிய தொற்று நோய் பரவிக்கிட்டு இருக்குது, இந்த பரவுற நேரத்தில் மற்றவங்களுக்கும் அது தொற்றிவிடக்கூடாது, அதனால் நீங்கள் ரிட்டர்ன் வர்றது தான் நல்லது, மதீனாவுக்கு வந்துருங்க, நீங்கள் போகக்கூடாது ஷாமுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதோட என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களுக்கு மத்தியில் எழும்பி சொல்கிறாங்க, காலையில் நான் வந்து மதீனாவுக்கு போக இருக்கிறேன், நீங்களும் புறப்பட்டுருங்க. முடிவெடுத்துட்டாங்க, நம்ம வந்து உள்ளே போகிறதில்ல ஏன்னா மக்காவினுடைய மூத்தவங்களும் சொல்றாங்க நீங்க போக வேணாம்னு சொல்லி. எனவே நான் போறது இல்லைன்னு முடிவெடுத்துட்டேன், நான் திரும்பி மதீனாவுக்கு போறேன், எல்லோரும் காலையில கிளம்பிருங்க மதீனாவுக்கு போயிடுவோம்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அப்ப அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, அபூ உபைதா வர்றாங்க. வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மிக முக்கியமான நபித்தோழர், பல யுத்த களங்களில் முன்னின்று போராடியவர், அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 நபித்தோழர்கள் மிக முக்கியமானவர் அபூ உபைதா உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க வந்து என்ன செய்றாங்கன்னா, திரும்ப அல்லாஹ்வினுடைய விதியில இருந்து விரண்டு ஓட போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க தான் உள்ள போறதுன்னு வந்துட்டீங்க, இப்ப போறதுன்னு முடிவெடுக்கிறீங்கன்னா அல்லாஹ்வோட விதியில இருந்து உங்களால தப்பிடலுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, அபூ உபைதாவே, இதை நீங்க இல்லாம வேறு யாராவது சொல்லி இருந்தாங்கன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன், ஆனா நீங்க சொல்றீங்க பாருங்க, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நீங்க ஒரு பெரிய மூத்த நபித்தோழர், அதை மனசுல வச்சு சொல்லியிருக்கலாம்ல. நீங்க ஒரு பெரிய நபித்தோழர், நீங்க ஒரு பெரிய வீரர், நீங்க ரசூலுல்லாவோட பல ஆண்டுகள் இருந்தவங்க, நீங்க வந்து என்ன பார்த்து இப்படி பயந்து ஓடுற மாதிரி கதை சொல்றீங்களே, அதெல்லாம் நடக்கிற விஷயமாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னு கேட்டா, உடனே அவருக்கு இன்னும் மேலதிகமாக பதில் சொல்றாங்க. நாங்க வந்து அல்லாஹ்வினுடைய விதியில இருந்து இன்னொரு விதி பக்கம் தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வோட விதியில இருந்தே ஓடல, அல்லாஹ்வினுடைய விதியில இருந்து அல்லாஹ்வின் இன்னொரு விதி பக்கம் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்ககிட்ட வந்து ஒரு ஒட்டகம் இருக்குது, அந்த ஒட்டகம் வந்து செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பக்கமும் இருக்கிறது, வறண்டு இருக்கக்கூடிய ஒரு பக்கமும் இருக்கிறது. இந்த ரெண்டு கரைகளும் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கில் இறக்கி விட்டோம்னு சொன்னா, செழிப்பான கரையில நீங்க அதை மேய்த்தாலும் அல்லாஹ்வின் விதிப்படி தான் அதை மேய்க்கிறீர்கள், வறண்ட கரையில நீங்க அதை மேய்த்தாலும் அல்லாஹ்வின் விதிப்படி தான் அதை மேய்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி மேய்க்கிறீர்கள் அப்படித்தானே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, உங்கள்கிட்ட ஒரு ஒட்டகம் இருக்குது, ஒரு பள்ளத்தாக்கில் இறக்கி விடுறிய, ஒரு பக்கம் வறண்டு போய் இருக்கு, ஒரு பக்கம் நல்ல செழிப்பா இருக்குது, செழிப்பான பகுதியில் கொண்டு போய் மேய்க்கிறிய, அப்பவும் அல்லாஹ்வோட விதி தான், அல்லாஹ்வோட விதி நீங்க செழிப்புல மேய்ச்சதுனால, இல்லைன்னா கொண்டு போய் வறட்சி பகுதியில் விட்டுட்டிய, அப்பவும் என்ன நீங்க புரிஞ்சுக்கிறனே, அதுவும் அல்லாஹ்வுடைய விதி. நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அல்லாஹ்வோட விதி, நடக்க முன்னாடி அல்லாஹ்வோட விதியில ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சா, இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துடணும். இந்த விதியினுடைய தத்துவத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதாவது அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹுங்களுக்கு சொல்றாங்க. சொன்னதுக்கு பிறகு சொல்லிக்கிட்டு இந்த சம்பவம் எல்லாம் நடந்துக்கிட்டு ஆர்குமெண்ட்டாக போய் கொண்டிருக்கும் போது அந்த இடத்துக்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். திடீர்னு வெளியில எங்கேயோ போயிருந்தவங்க அப்ப கிளம்பி வந்துடுறாங்க. வந்தவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, உடனே இந்த சர்ச்சையெல்லாம் கேட்டதோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க, அமீருல் மூமினீனே, இறை நம்பிக்கையாளர்களுடைய தலைவரே, எங்கிட்ட இதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு இது சம்பந்தமான ஒரு விவரம் தெரியும் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, ஒரு ஊர்ல கொள்ளை நோய், தொற்று நோய் ஒன்று பரவுதுன்னு சொல்லி சொன்னா, அப்படி பரவுதுன்னு நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா அந்த ஊருக்கு நீங்களாக வழிய போகாதீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நீங்க ஒரு ஊர்ல இருக்கும்போது அங்க தொற்று நோய் பரவிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு செய்தி வந்ததுன்னு சொன்னா, விரண்டு ஓடுறதுக்காக அந்த ஊரை விட்டு நீங்க வெளியேறிடாதீங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு hadees ஐ சொல்லிட்டாங்க. ஒரு ஊருக்கு போறோம், இங்க இப்ப கொரோனா எல்லாம் பரவிச்சுல்ல, அந்த மாதிரி நேரத்தில் பரவுதாக்கும் என்று கேள்விப்பட்டால் நம்மளா போய் பரவுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே நம்ம போய் மாட்டிக்கிறவும் கூடாது. அதே நேரத்தில் உள்ளே போனதுக்கு பிறகு நோய் பரவுறதா தெரியுது, உடனே இதை தப்பிச்சுக்கிறேன்னு சொல்லி கிளம்பி வந்துடக்கூடாது. நம்மளை அறியாமலே அதனுடைய வைரஸ்கள் ஏதாவது தொற்றிக்கிட்டு வந்து மற்றவங்களுக்கு அது பரவக்கூடும். ரசூல் அதனால தான் சொல்கிறாங்க, உள்ள பரவுதுன்னு தெரிஞ்சால் நீங்களா உள்ள நுழைஞ்சு நீங்களா நோயை தேடிக்கிறாதீங்க. இதே நேரத்தில் பரவிக்கிட்டு இருக்கும்போது தப்பிச்சு ஓடுறன்ற பேரில் இன்னொருத்தருக்கு வெளியில கொண்டாந்து பரப்பி விட்டுறாதீங்க என்கிற கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னு கேட்டா, உடனே என்னுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் எப்படி இருந்ததோ அந்த அடிப்படையிலேயே நான் முடிவெடுத்திருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வை நான் போற்றி புகழுகிறேன் என்று அல்லாஹ்வை அவர்கள் போற்றி புகழ்கிறார்கள். எப்படியோ சுத்தி வளைச்சு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அந்த முடிவுக்கு ஈக்குவலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இது சம்பந்தமாக ஒரு hadees உம் இருக்கிற காரணத்தினால உடனே என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, நான் எடுத்த முடிவு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்த முடிவு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுகிறாங்க. இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹுல் புகாரியில 5729வது hadees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.